ஓம் சாய்ராம். நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிற பணம் நம்ம கையில் தங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். அதுவும் இல்லாமல் அந்த பணம் நம்ம கையில் வர்றதுக்கு முந்தையே பார்த்திங்கன்னா செலவுகள் நிறையா ஆயிடுது. இது மாதிரி செலவாகாமல் தடுக்கிறதுக்கும் பணம் நம்ம கையில் தங்குறதுக்கும் சில வழிமுறைகள் நம்ம ஃபாலோ பண்ணலாம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இதுக்கு மரப்பெட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. தேக்கு மரப்பெட்டி அப்படிங்கிறது நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அப்படி இல்லைன்னா மா, பலா, வேம்பு இதுலெல்லாம் கூட மரப்பெட்டி கிடைக்குது. அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எங்கிட்ட இருக்க இந்த பெட்டி பார்த்திங்கன்னா நான் புட்டபர்த்தி போயிருந்தப்போ வாங்கினது. ரொம்ப வருஷமாக எங்கள் வீட்டில் இருக்குது. இப்போ இந்த மாதிரி பாக்ஸ் ஒன்று வாங்கிட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. இந்த பாக்ஸுக்குள்ளேயே நீங்கள் கொஞ்சம் சந்தனம் குங்குமம் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆட் பண்ணுற குங்குமம் பார்த்திங்கன்னா தாளம்பு குங்குமமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இது கூட நம்ம செல்வத்தை இருக்கக்கூடிய பொருட்களை சேர்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டாக நம்ம ஜவ்வாது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட உள்ள ஒரு சின்ன பீஸ் நான் பச்சை கற்பூரம் ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி கருமஞ்சள் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு கருமஞ்சள் கிடைக்காட்டி பரவாயில்ல, நீங்கள் நார்மல் விரலி மஞ்சள் வச்சுட்டா கூட போதுமானது. இது கூட இப்போ நான் உள்ள 2 மகாலட்சுமி சோழி வந்து ஆட் பண்ணுறேன். இது லேசாக எல்லோ கலரில் இருக்கும். அதே மாதிரி கோமதி சக்கரம் பெருமாளோட அம்சம்னே சொல்லலாம். அந்த கோமதி சக்கரத்தையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் ஒரு 2 பீஸ் வைக்கிறேன். இது தவிர தாமரை மணி நான் 2 வைக்கிறேன். வெள்ளி காயின் இருந்தால் அதுவும் நம்ம உள்ளே வைக்கலாம். அப்படி வெள்ளி காயின் இல்லை அப்படின்னா வெள்ளியால் ஆன பொருள் ஒன்றும் நீங்கள் உள்ளே போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன பூ வந்து உள்ளே வெள்ளி பூ ஆட் பண்ணியிருக்கேன். 5 ருபீஸ் காயின் ஒன்று உள்ளே வச்சுக்கோங்க, அதுவும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு 5 குன்றின் மணி கருப்பு அல்லது சிகப்பு அல்லது ரெண்டுமே கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் வந்து லக்ஷ்மி குபேர காயின் ஒன்று எங்கிட்ட இருக்கிறது நான் வைக்கிறேன். ஸோ நீங்கள் லக்ஷ்மி குபேர காயின் கிடைக்காட்டி குபேரர் ஸ்டிக்கர் வந்து கிடைக்கும். அது ஒன்று வாங்கி நீங்கள் அந்த பாக்ஸில் எப்பயுமே ஒட்டி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது ரொம்ப முக்கியமான பணத்தை இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துளசி செடியோட இந்த சின்ன சின்ன ஸ்டெம் தான், ட்ரையான ஸ்டெம்மு. ஏற்கனவே இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அந்த ஸ்டெம் நீங்கள் ஆட் பண்ணிங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னா மாதுளை மரத்தோட இந்த சின்ன சின்ன ஸ்டிக்கு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
இதோட கொஞ்சமாக நீங்கள் மஞ்சள் அக்ஷதையும் சேர்த்துக்கிங்க. இப்போ பெட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்குள்ளே நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அமௌண்ட்லேருந்து சேமிக்கணும்னு என்ன நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் டெய்லியுமே இதில் வச்சுட்டு வரலாம். கூடவே 1 ருபி காயின் ஒன்றும் கண்டிப்பாக நீங்கள் வச்சுக்கோங்க. இது மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை நீங்கள் வடக்கு திசையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. குபேரனுக்குரிய திசை, அந்த திசையில் வச்சு மல்லிகை பூ இருந்தால் அதை நீங்கள் வச்சு தினமுமே நீங்கள் இதுக்கு தூபம் காமிக்கலாம். அல்லது விசேஷ நாட்களில் கூட நீங்கள் தூபம் காமிச்சிட்டு வர்றதுனால உங்கள் வீட்டில் சேமிப்பு அப்படிங்கிறது அதிகமாகும், செலவு அப்படிங்கிறது குறையும். இப்போ நீங்கள் உள்ளே சேர்த்த இந்த செல்வத்தை இருக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் அப்படி டைரெக்டாக உள்ளே இது மாதிரி வச்சுக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு சிறிய சிவப்பு அல்லது மஞ்சள் நிற துணியில்
சின்ன மூட்டை மாதிரி கட்டி உள்ளே வச்சு.